குட்டி சாத்தானுடைய மெயினான ஒரு ஆயுதம். இது எங்க இருக்கோ அவர் வந்து அங்க விளையாடுவார்.
சத்தியமா முடியல.
மொத்தமா முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்கள் இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமா பிரதானமா பெரிய தெய்வமாக கருதப்படக்கூடியது தமிழ்நாட்டில இருந்து கேரளாவுக்கு போன ஒரு பொக்கிஷம். அந்த குட்டிச்சாத்தான் என்ன செய்யும்னா, நீ என்ன கேட்கறியோ அதை ஒரு பர்சன்டேஜ் கூட மாறாம நடத்தி கொடுக்கும். ஆனா சொன்னதை செய்யற அப்படின்னா அதை விட மூணு மடங்கு நமக்கு அடி இருக்கும். ஜெயலலிதா அம்மையார் சுபாசனி வாங்கிட்டாங்க, நித்யானந்தாவும் வாங்கியிருக்காரு.
எஸ்வி aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட நம்மளோட ஃபேவரட் கெஸ்ட் இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா நான் அடையார்ல இருக்கேன், ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துல இருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும், நம்ம arulvakku ரேணுகாமா தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப சௌக்கியமா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஆஹ் விஷ்ணு மாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சாமியை பத்தி பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. யார் இந்த விஷ்ணு மாயா?
விஷ்ணுமாயா யார்? எந்த விஷ்ணுமாயா? அந்த கேள்வி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல சோசியல் மீடியா மூலியமா பிரபலமாகி வரக்கூடிய ஒரு தெய்வமாக ஆஹ் அது வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோசியல் மீடியால தான் விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான், arulvakku, பில்லி சூனி ஏவல் இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி கேரளாவுக்கு வாங்க கேரளாவுக்கு வாங்கன்னு சொல்லி நிறைய இந்த இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கிறவங்க வந்து அதை பிரபலப்படுத்துறாங்க. ஆக்சுவலி இந்த விஷ்ணு மாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப பிரத்யேகமா பிரபலமா கேரளால வணங்கப்படக்கூடிய தெய்வம். இந்த தெய்வம், அதாவது இந்த ஏவல் தேவதை தமிழ்நாட்டில இருந்து கேரளாவுக்கு போன ஒரு பொக்கிஷம். இது வந்து கேரளாவுக்கு சொந்தமான தெய்வம் கிடையாது. அங்க இருக்கிற ஆலயங்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் களரின்னு சொல்லுவாங்க. களரின்னு ஒரு ஜாதி, களரின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அவங்க வந்து கொண்டு வந்து ஆவணங்காடு தான் ரொம்ப பிரதானமான விஷ்ணுமாயாவுடைய ஜென்ம பூமி பிறந்ததா அந்த ஊர்ல கதை. அதாவது தமிழ்நாட்டுல இருந்து மாந்திரிக கிட்ட வாங்கிட்டு போய் கேரளால பிரதிஷ்டை பண்ணி கேரளால அந்த குட்டிச்சாத்தானுக்கு படையல் வச்சு கேட்கக்கூடியதை அப்படியே நடத்தி கொடுப்பாங்க. அந்த குட்டிச்சாத்தான் என்ன செய்யும்னா, நீ என்ன கேட்கறியோ அதை ஒரு பர்சன்டேஜ் கூட மாறாம நடத்தி கொடுக்கும். ஆனா சொன்னதை செய்யற அப்படின்னா அதை விட மூணு மடங்கு நமக்கு அடி இருக்கும்.
ஓ
அந்த சுவாமியோட படையல் அப்படின்னு வந்துட்டாலே அசைவம், அப்பளம், பப்படம், கல்லு, சாராயம், ஒயினு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முட்டை, அவிச்ச முட்டை, பொறி, புட்டு, இதெல்லாம் தான் ரொம்ப பிரத்யேகமான நிவேத்தியங்கள். ஆனா இந்த விஷ்ணுமாயாவை நம்பி நம்ம வழிபடலாமா அப்படின்னா தாராளமா விஷ்ணு மாயாவை வழிபடலாம். ஆனா குரு உபாசனை இல்லாம வழிபடக்கூடாது.
குரு உபாசனைனா என்னம்மா?
குரு உபாசனை என்றால் இந்த குட்டிச்சாத்தானை ஏற்கனவே வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே வழிபாடு பண்ணி அந்த குட்டிச்சாத்தானுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கிட்டவங்க, நம்ம நம்ம வந்து பண்ணு அந்த மாதிரி பண்ணவங்க தான் நம்மளுக்கு குட்டிச்சாத்தான் வசியம் உண்டு. நம்ம கோயில்ல வந்து களரி பூஜை, களம் பூஜை இதெல்லாம் வைக்கிறோம், குருதி பூஜை வைக்கிறோம். விஷ்ணுமாயாக்கு வந்து குருதி பூஜை இதெல்லாம் வச்சிருக்கோம், ஏற்கனவே மீடியால போட்டிருக்கோம். இந்த மாதிரி குருக்கள் மூலியமா உபாசனை பெற்று அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யணும். இப்போ ஆஹ் அகத்தியர் மா அகத்தியர் சொன்ன மாந்திரிகத்துல, கருவூரார் சொன்ன மாந்திரிகத்துல, போகர் சொன்ன மாந்திரிகத்துல இந்த குட்டிசாத்தான் வசிய முறையை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஒரு கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கழுத்தளவு தண்ணியில நின்னுக்கிட்டு குளத்துல இறங்கி குட்டிசாத்தான் மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாளைக்கு சொல்லணுமா, நாற்பத்தி எட்டு ஒரு மண்டலம் சொல்லணுமா.
நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்.
அப்ப அந்த குட்டிச்சாத்தான் என்ன பண்ணுமானா, பெரம்ப பெரம்பையும் சரியா விபூதி பையையும் கையில வச்சிருக்கோமா, அதை கரையில வச்சுட்டு குளிக்கிறதுக்கு தண்ணியில இறங்குமா நிக்குமா. அந்த சமயம் பார்த்து நம்ம அந்த பெரம்பையும் இதையும் கையில எடுத்துட்டு போய் நின்றுட்டோம் அப்படின்னா அந்த குட்டிச்சாத்தான் நம்ம கேட்கிற வரத்தை கொடுக்குறோம்னு சத்தியம் வாங்கிக்கிறோம்.
ஓ.
இதுதான் வந்து சித்தர்கள் சொன்ன உபாசனை மந்திரம். ஆனா இதுக்கு பல தைலங்கள் செய்து உருவங்கள் செய்து குட்டிச்சாத்தான் பொம்மை செஞ்சு அதை வழிபாடு பண்ணணும், அதை வந்து முறைப்படி பூஜை பண்ணணும். இந்த பூஜை நடத்தும் போது நான் பண்றேன், எனக்கு வசியம் பண்ணிட்டு இருக்கேன், குட்டிச்சாத்தன் உபாசனை பண்றேன்றத யாருக்காவது சொன்னா தலை. இது என்னோட குருநாதருடைய வாழ்க்கையில நடந்த உண்மை, உண்மையான சம்பவம்.
உம்
இதை வந்து பொய்யா நான் சொல்லலை, உண்மையான சம்பவம். ஆனா குட்டிச்சாத்தானை வச்சு இன்னைக்கு பல விதமான ஃப்ராடுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆங்காங்கே விஷ்ணுமாயா சிலை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சாலும் விஷ்ணுமாயா தற்சமயம் கேரளால தான் வந்து பிரத்யேகமா நிறைய கோயில்கள் இருக்குது. அந்த இப்ப பாத்தீங்கன்னா விஷ்ணுமாயா கோயில் கேரளால பார்த்தா எப்படியும் ஒரு முந்நூறு கோயில் இருக்கும். இந்த முந்நூறு கோயிலும் அண்ணன் தம்பி பங்காளிங்க தான் அந்த கோயில் நடத்துறாங்க. அந்த ஒரு வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான் கேரளா முழுக்க பெருங்கோட்டுக்கரை, கண்ணாடிக்காவு, ஆவணங்காடு இந்த மாதிரி போன்ற இடங்கள்ல வந்து கோயிலை வந்து வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இப்பதான் பிரபலமாயிட்டு வருது. நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் வந்து இந்த மாந்திரிகர் பொதுவாகவே குட்டிச்சாத்தான் அவசியம் பண்ணிருப்பாங்க. இதுதான் குட்டிச்சாத்தான்.
இப்போ இந்த விஷ்ணு மாயா அப்புறம் கருங்குட்டி சாத்தான் எல்லாம் சொல்றீங்கல்ல, இவங்களை எப்படி வழிபாடு பண்ணணுமா? என்ன மாதிரியான காரியங்களுக்கு வழிபாடு பண்ணணும்?
எல்லா விதமான காரியங்களுக்கும் நம்ம இந்த தேவதை வசியம் பண்ணலாம். ஜெயலலிதா அம்மையார் இந்த விஷ்ணு மாயாவை மனமுருகி வழிபாடு பண்ணாங்க. அவங்களுக்காக பிரத்யேக பூஜைகள் பண்ணி அவங்க இந்த உபாசனையை வாங்கிட்டாங்க.
ஓ,
நித்யானந்தாவும் வாங்கியிருக்கார்.
இதெல்லாம் ஆக்சுவலா மக்கள் வந்து நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. என்னையா இந்த காலத்துல போய் வசியம்ன்றீங்க, குட்டிச்சாத்தான்றீங்க, அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. ஆனா உங்களை மாதிரியான ஆட்களுக்கு அதுல நிறைய விஷயங்கள் நம்பிக்கை இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
உண்மையாலுமே அந்த தெய்வத்துக்கு அவ்வளவு பவர் இருக்காமா?
கண்டிப்பா கண்டிப்பா என்னை காப்பாத்தினது விஷ்ணு மாயா தான். நான் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பண்ணி காளி உபாசகரா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல எனக்கும் ஒரு செய்வினை, என்னோட எதிரி வந்து மோடி வச்சு மோடி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நான் மாட்டி ஆஹ் ரொம்ப லாஸ், பணம் லாஸ் ஆகி உடல் அளவில் ஹார்ட் பாதிக்கப்பட்ட அரெஸ்ட் ஆகி நிறைய பேர் எனக்கு பிரச்சனைகள் நடுவில் இருந்தது. சமீப காலமா கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் நான் வந்து ரொம்ப அவதிப்பட்டேன். உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஆஹ் என்னால எதுவுமே வந்து மூவ் பண்ண பண்ண முடியல. அந்த டைம்ல என்னை காப்பாத்தினது விஷ்ணுமாயா தான். விஷ்ணுமாயா முழுமையா நம்பி உபாசனை முழுமையா மந்திர ஜபம் பண்ணி என் குரு மூலியமா நான் உபாசனை எடுத்தேன். ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தேன். திரும்பவும் கருங்குட்டு சாத்தான் உபாசனை பண்ணேன். ஆஹ் ரூபகலம் பூஜை வச்சேன். அந்த பூஜைக்கு அப்புறம் இன்னும் ஏற்கனவே மீடியால என்ன பிரபலமானனா இன்னமும் இன்னைக்கு பெருசாயிட்டு இருக்கேன். என்னோட உடலும் நல்லா இருக்கு, தேறி இருக்கு, ஓரளவுக்கு எல்லாமே எனக்கு போயிட்டு இருக்கு. என்னோட அனுபவம், சொந்த அனுபவம், குட்டிச்சாத்தான் வந்து நம்பிட்டோம் அப்படின்னா கைவிடவே மாட்டா.
ஆஹ் கேரளால தான் அந்த கோயில் இருக்காமா?
கேரளால மட்டும் இல்லை, இப்ப தமிழகத்துல அங்கங்க இருக்கு. பிரத்யேகமா அப்படியே கோயில் பெரிய விஸ்தரணமா இருக்குது. இப்போ மலையனூர்னா ஒரு சக்தி பீடம், மேல்மருவத்தூர்னா ஒரு சக்தி பீடம், அந்த மாதிரி விஷ்ணுமாயாக்குன்னா ஒரு பீடம் அப்படின்னா அது கேரளால தான் இருக்கு.
கேரளா தான். அது எந்த இடத்துல இருக்கு?
ஆவணங்காடு என்னை பொறுத்த வரைக்கும் ஆவணங்காடு தான் பெஸ்ட். அதுதான் உண்மையானது, முதல் முதல்ல வ- வ- உண்டாக்கப்பட்டது. அரண்மனை மாதிரி இருக்கும் போனீங்கன்னா, அரண்மனை மாதிரி. அந்த கேரளால சாயங்காலம் டைம்ல போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தெட்டு விளக்கேத்துவாங்க அந்த கோவிலை சுத்தி. அங்க வந்து இந்த ராகங்கள் வந்து இசைக்கப்படும், அந்த பஞ்ச வாத்தியங்கள் இசைக்கப்படும், அப்புறம் வந்து நாதஸ்வரம் மேல இசைக்கப்படும். அந்த கோவில் கிட்ட இருந்து அந்த ஒரு நாள் பூஜையை நீங்க முழுசா அந்த ராகங்கள், அந்த மந்திரங்கள், அந்த செய்கை முறைகள் இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே மனம் ரொம்ப அமைதியாயிடும். நம்ம மேல இருக்கக்கூடிய பீடைகள் விலகி, நம்ம மேல இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி, நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகி ரீஎன்ட்ரி ஆயிடும் லைஃப்ல. அந்த மாதிரி ஒரு சன்னிதானம் அப்படின்னா அது கேரளாவில் இருக்கக்கூடிய ஆவணங்காடு.
அந்த கோவிலுக்கு போகணும்னா எப்படி போகணும்? அதாவது விதிமுறைகள் இருக்கா இல்ல சும்மா
விதிமுறைகள்லாம் கிடையாது, நம்பிக்கையோட போங்க, அவ்வளவுதான்.
எப்ப போகணும்?
நம்ம எப்போ வேணாலும் போகலாம். அங்கேயும் arulvakku வந்து சொல்றாங்க. பட் நான் arulvakkெல்லாம் கேட்கல, நான் சுவாமியை நம்பி தான் போனேன். arulvakkெல்லாம் இன்ன வரைக்கும் நான் கேட்டது கிடையாது. சுவாமியை நம்பி போனேன். என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அந்த மு அந்த முறையில வந்து நான் பூஜை பண்ணேன். நல்லா இருக்கேன் இன்னைக்கு.
என்ன மாதிரியான விஷயங்கள் வேண்டிக்கணுமா?
எந்த விஷயமானாலும் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், குழந்தை பிறக்கணும், எதிரி பிரச்சனை ஒழியணும், அரசியல்ல ஜெயிக்கணும், கமு கவுன்சிலர் ஆகணுமா, எம் எம்எல்ஏ ஆகணுமா, சீட் கிடைக்கணுமா, அந்த அளவுக்கு விஷ்ணு மாயா நம்ம கிட்ட இருக்கார். சொன்ன வேலையை செய்வார், கடுங்குட்டி சாத்தான்.
உம்
இன்னொரு விஷயம், பேசிட்டே இருக்கும்போது சில ஆக்ஷன்ஸ் பண்ணுவாரு. நம்ம கூட வந்து வழி நடத்துவார், நம்ம கூடயே இருப்பார், வழி நடத்துவார். கெட்டவன் வரனா அவனை அவனை பத்தி எச்சரிக்கை நம்ம கொடுத்துருவாரு. ஒரு பார்ட்டி யார வராங்கன்னா அந்த பார்ட்டி பத்தின ரகசியங்கள், மறைக்கப்பட்ட ரகசியங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்ப இந்த விஷ்ணு மாயா என்கிட்ட காதுல சொல்லிடுச்சுன்னா அதை நான் உங்களுக்கு சொன்னா அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ஓ, இந்த குட்டி சாத்தான்னு சொன்னாலே வந்து பேர் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கேம்மா. சில பேர் வந்து அதை வேற மாதிரி நினைப்பாங்க. ஆனா இது எப்படிமா நம்ம தெய்வ முறையில?
ஐயப்பனும் ஒரு சாஸ்தாவாகத்தான் இருக்கிறார். குட்டி சாஸ்தா. இது வந்து சாஸ்தாக்கள்னா தேவதைகள்னு அர்த்தம், தெய்வங்கள்னு கிடையாது, தேவதைகள். அதாவது பரதேவதைகள்ல ஒரு விதம் இந்த தேவதைகள்.
ஓகே, இப்போ இந்த விஷ்ணு மாயாவை வழிபாடு செஞ்சா எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
பட் ஒரு சில பேர் வந்து அந்த பேரை வச்சுக்கிட்டே தப்பா பண்ணிட்டு இருக்காங்களேம்மா மாந்திரிகம்.
அதாவதுமா நம்ம எங்க போறோம் அப்படின்றது முதல் விஷயம். நான் மறுபடியும் மறுபடியும் மீடியால வந்து சொல்றக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஆஹ் ஒரு மாந்திரிகரை நம்பி போறீங்கன்னா ஒரு வீட்டுல ஆபீஸ் போட்டு உட்காந்துருக்கிற மாந்திரிகம் கிடையாது, புரியுதுங்களா? அவனுக்கு மருத்துவம் தெரியணும், மாந்திரிகம் தெரியணும், இதெல்லாம் தெரியணும். அதுக்கு தகுந்த குவாலிட்டி அந்த இடத்துல இருக்கான்னு பாருங்க. அவன் வசிக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு போட்டோ வச்சுட்டு ஒரு சிமெண்ட் சிலை வச்சுட்டு இருந்தா உபாசனை ஆயிடாது. பெரிய கோவில் கட்டணும், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ஸ்தாபிதமா இருக்கணும். அவங்களால மட்டும்தான் இதை வந்து ப்ராக்டிக்கலா பண்ண முடியும். இப்போ ஆஹ் நான் ஒரு குறிப்பிட்டு சொல்றேன், நடுவுல ஒருத்தர் வந்து மீடியால வந்து குட்டிசதா பூஜை பண்றேன்னு சொல்லிட்டு தமிழ்நாள் தமிழ்நாட்டால் கேரளால கேரளா புறப்படம்பல இருக்கு அவருக்கு. அவர் என்ன பண்ணாரு, எதிரி பண்ண பத்து லட்சம் அஞ்சு லட்சம் அப்படியே சும்மா வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்பி போகக்கூடாது. நம்ம போற இடம் நம்மளுக்கு மனசுக்கு நிம்மதி கொடுக்குதான்னு பார்க்கணும். நான் என்ன கேட்டா மாந்திரிகர் அவசியமே கிடையாது. விஷ்ணுமாயா நீங்க கும்பிடணும்னு நினைச்சிட்டீங்களா, கேரளா போங்க, ஒரு ட்ரிப்பு போடுங்க. போய் கோயில்ல வந்து கேரளால போயிட்டு நீங்க rama ராமன் ராமர் இருக்கார், அந்த சன்னிதானத்தை சேவிக்கலாம். அதுக்கு பக்கத்துல விஷ்ணுமாயா, அப்புறம் கொடுங்கல்லூர் பகவதி, இவங்களெல்லாம் போய் நீங்க சேவிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். பிரத்யேகமா எங்களுக்கு செய்வனை இருக்கு, சூன்யம் இருக்கு, பில் இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? நான் பண்ணக்கூடிய விஷயங்கள், எனக்கு மனசு சரியில்லைன்னா ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை போடுவேன், நேராக கேரளா போய் இறங்குவேன் அமாவாசை அன்னைக்கு. கரெக்டா சோட்டானி கரையில நைட்டு குருதி பூஜை பார்ப்பேன். இது ஒரு பிரார்த்தனை. இந்த வெடி வச்சுட்டு வந்தாலே எனக்கு ரொம்ப எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்தது.
ஆனா அந்த அது மேல நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? அது மாதிரி நடந்திருக்கா?
இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கிறேன் அப்படின்னா என் தேவதை குட்டிச்சாத்தானும் அங்காள பரமேஸ்வரி அம்மையும் நான் வணங்கக்கூடிய பகவதி அம்மையும் தான் இதுக்கு காரணம்.
இப்போ நிறைய செலிபிரிட்டிஸ் கூட வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்கம்மா.
ஆமா, அது
ஆனா சில பேர் பப்ளிக்கா போஸ்ட் போடுறாங்க, சில பேர் போடுறது இல்ல.
அதாவது வந்து உண்மையான விஷயம், செலிபிரிட்டிஸ் போறாங்கன்னா குட்டிச்சாத்தான் சன்னிதானத்தை வந்து பிரபலம் ஆக்கணும்னு சொல்லி செலிபிரிட்டிஸ்க்கு வந்து பணம் கொடுத்து வர வைக்கிறாங்க.
ம்
சில பேர் போய் வழிபாடு பண்றாங்க. ஏன்னா நம்மளுடைய ஃபினிஷில் இருக்கவங்க பாதி பேர் கேரளாக்காரங்க.
ம்
அவங்கெல்லாம் வந்து பிறந்ததுல இருந்தே அந்த விஷ்ணு மாயை பத்தி தெரியும் அவங்களுக்கு. ஆனா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. கேரளாக்காரங்க வந்து விஷ்ணு மாயை பத்தி சொல்லவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. கோயிலுக்கு வான்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. அது கூட இப்பதான் சமீப காலமா தான் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. அவங்க சினி ஃபீல்டில் இருக்கும் சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பா அவங்களாம் அங்கதான் போவாங்க.
ம்
அரசியல்வாதிகளும் அங்கதான் போவாங்க.
ம் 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 இப்போ இந்த சாமி கும்பிடுறப்போ சுத்தபத்தமா இருக்கணுமாமா?
கண்டிப்பா விரதம் இருக்கணும்.
ஆ.
அவர் வந்து வந்து புரியாத பாஷையில arulvakku சொல்லுவாரு. ஒரு கிளுகிழுப்பு, அந்த கிளுகிழுப்புல நான் காட்டுறேன், இப்போ உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து காட்ட சொல்றேன். இப்போ அந்த மாதிரி ஒரு கிளுகிழுப்புன்னு சொல்லி அதை வச்சுட்டு ஆடுவாங்க. அப்படி அப்படி ஆட்டிக்கிட்டே அவர் விளையாடுவார். அவர் வந்து குடிச்சப்ப விளையாடுவார், ஆடிக்கிட்டே இருப்பார். ஒரு சலங்கை கட்டி குலுக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி உடம்ப ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே அந்த மாதிரிதான் அந்த சுவாமி வறுமை வரும்போது அந்த மாதிரி தான் சுவாமி வரும். இப்போ அந்த இது காட்டுறேன். நம்ம கோயில்ல வந்து களம் பூஜை பண்றதுக்கோசம் வாங்கி நம்ம விஷ்ணுமாய உபாசனம் பண்ணோம். இதுதான் இது பார்த்தீங்கன்னா இது இதுதான் வந்து குட்டிச்சாத்தானுடைய மெயினான ஒரு ஆயுதம்.
ஓ
இது எங்க இருக்கோ அவர் வந்து அங்க விளையாடுவார், பிரத்யேகமா வருவார். சத்தம் கேக்குதா?
ஆ
இந்த குலுக்கு சத்தத்தோட தான் அவர் வருவார். இது குலுக்கு மணி.
ஆ
இதை வச்சுட்டு தான் சொல்லுவாரு. கையில தூக்கவே முடியாது நம்மளால. நார்மல் பர்சனால அது தூக்க முடியாது. அந்த குட்டிச்சாத்தான் வந்தா மட்டும்தான் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கையில இருக்கும்.
அப்பா,
இது வெயிட் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு இருபது கிலோ இருக்கும்.
மூணு ஹவர் இதை வச்சுட்டு இருக்கணுமா?
மூணு ஹவர் வச்சுட்டு ஆடிட்டே இருப்பாங்க.
சத்தியமா முடியலங்க.
ஆமா,
நம்ம பூஸ்ட் குடிச்சா கூட முடியாது போல இருக்கு.
முடியாது. கண்டிப்பா கண்டிப்பா முடியாது. அந்த அளவுக்கு
எப்படிமா தூக்குறீங்க?
அதெல்லாம் பண்ணணும் இல்லையா? பண்ணாதான் நம்ம பண்ண முடியும்.
ஓகே, இப்போ நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களாமா அந்த மாதிரி? நீங்க அந்த இதெல்லாம் வாங்கிட்டு நீங்க அந்த மாதிரி பண்ணும்போது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நிறைய விஷயங்கள்.
ஏதாவது ஒண்ணு அற்புதம் சொல்ல முடியுமா?
எனக்கு வந்து முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா வந்து ஹார்ட் அரெஸ்ட் ஆயிடுச்சு. டாக்டர்ஸ்லாம் வந்து கைவிட்டாங்க. ரொம்ப சிவியர் சிவியர் பிபி பல்ஸ் எல்லாம் லோ ஆயிடுச்சு. ஹார்ட் பீட் மட்டும்தான் இருக்கு. எப்படி என்ன ஆகுன்னே சொல்ல முடியாது அப்படின்ற ப பட்சத்தில் அடையாறில் பிஎம் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து அட்மிட் ஆயிருக்கேன் அட்மிட் ஆயிருக்கேன். எனக்கு எனக்கு புரியுது, அழ வருது, எனக்கு அழ வருது, எல்லாம் வெளியே நிற்கிறாங்க, ரொம்ப அழ வருது. ஒரு ஒரு சனம் எனக்கு மயக்கம், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பக்கத்தில் குள்ளமாக ஒரு ஆள் வந்து என் மேலே அப்படியே உக்கா உட்காந்தா விழுந்து அப்படி இருக்கும். அந்த மாதிரி விழுந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த சுய நினைவே வந்தது. அப்புறம் தான் எனக்கு ஹார்ட் பீட் ஜாஸ்தியாச்சு. அப்புறம் உடனடியாக என்னை ஐசியூவில் வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் ஐசியூவில் இருந்தேன்.
அப்பா,
நல்லா ஆகி வெளியே வந்தேன். உயிர் போகிற சூழ்நிலையில என்னை உயிர் காப்பாற்றணும் அவர் தான் நிஷ்டாந்திரமாக நான் கண்ணில் பார்த்தேன்.
அதே மாதிரி இப்ப இந்த இந்த மாதிரி இந்த இது சலங்கை மாதிரி சவுண்டு கேட்டுச்சுல, சோ அதெல்லாம் வச்சு நீங்க arulvakku சொல்லிருக்கீங்களா?
ஆஹ் இது வரைக்கும் வந்து என் மேலே வந்த குட்டிச்ச என் மேலே குடிச்சாத்தம் வருவார், வந்து விளையாடும் ஆடும் எல்லாம் பண்ணும். ஆனால் arulvakku நாங்கள் யாருக்கும் கொடுக்கறது இல்லை.
ம்
அந்த மாதிரி சுவாமி என் மேலே வந்து arulvakku கொடுக்கல, கோயிலுக்கு மட்டும் கொடுத்துருக்காரு.
ம்
கோயிலுக்கும் எங்களோட பர்சனல் விஷயத்துக்கு மட்டும் நாங்கள் பண்ணுறோம்.
அம்மா, இப்போ இந்த சாமி வந்து சுத்தபத்தமா இருக்கணும்னு சொல்றீங்களா? பெண்கள் வந்து இந்த கோவிலுக்கு போலாமா? இவங்களை உபாசனை பண்ணலாமா?
தாராளமாக பெண்கள் கோயிலுக்கு போகலாம், வழிபாடு செய்யலாம், வீட்டில் ஃபோட்டோ வச்சுக்கலாம், நிவேத்தியம் பண்ணலாம். ஆனால் உபாசனை பண்ணக்கூடாது. உபாசனை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஹ் அது வந்து ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ நான் குடிச்சாத்தானை ஏவி அனுப்புகிறேன் ஒரு வீட்டுக்குன்னா கல்லு தூக்கி எறிவார். கல்லு தான் இருக்கும் மெயினே.
ம்
கல்லை தூக்கி எறிவார், மண்ணை தூக்கி எறிவார், இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி அடிக்கும். அந்த எதிரி வீட்டில் போய் அடிக்கும். சில பேர் சொல்லுவாங்கல்ல, வீட்டில் கல்லா வந்து விழுது, இதெல்லாம் குட்டிச்சாத்தானோட வேலை.
ஆ வந்து உழுதுன்னு.
ஆனால் பெண்கள் வந்து வழிபாடெல்லாம் உபாசனை செய்யக்கூடாது.
என்ன மாதிரியான வித்தி அதிசயங்கள், மேஜிக்ஸ் எல்லாம் நடக்குமா? இப்ப அவங்கள வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், நமக்கு என்னென்ன மாற்றங்கள் தெரியும்?
உடல் அளவில் மாற்றங்கள் தெரியும், மனதளவில் மாற்றங்கள் தெரியும், வாழ்க்கையில வந்து முன்னேறுவாங்க. நான்லாம் ரொம்ப கடன் பிரச்சனையில இருந்தேன், ரொம்ப கடன் பிரச்சனை இருந்தேன். அந்த அளவுக்குலாம் சூசைட் பண்ணிக்கலாமான்ற அளவுக்குலாம் கூட நான் யோசிச்சிருக்கேன். எனக்கு கூட இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் துரோகம் மோசம்.
நான் வளர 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 நான் என்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க பொறாமப்பட்டு என்கிட்ட பிரிஞ்சு போயிட்டாங்க. எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு சமயத்துல ரொம்ப டவுன் ஆயிட்டேன். என்னடா எல்லாரும் நம்ம விட்டு போயிட்டாங்களே, நம்ம தான் தப்பானவங்களோன்னு யோசிச்சேன். அந்த அளவுக்குலாம் எனக்கு ரொம்ப மைண்ட் லாக் ஆச்சு. கூட இருந்தவங்களே நிறைய துரோகம், சொல்ல முடியாத சில விஷயங்கள், பர்சனல் விஷயங்கள் எல்லாத்தையும் இழந்தேன். வளர்த்த பிள்ளைங்களை இழந்தேன். அதெல்லாம் என்னோட வாழ்க்கையில வந்து ரொம்ப பெரிய வலி. அந்த வலி எல்லாமே மாற்றி இன்னைக்கு சாதனை புரிந்த அளவுக்கு பல விருதுகள் வாங்கி, ஆன்மீக விருதுகள்லாம் வாங்கி, அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிற அளவுக்கு வச்சு, மீடியாவில் பிரபல அடைய வச்சு, இவ்வளோ பெரிய கோவில், இவ்வளோ பெரிய மக்கள் ஜனம், என எனக்குன்னு ஒரு பிரத்யேகமான கூட்டம், இதெல்லாம் கொடுத்தது விஷ்ணு மாயாவும் அங்காளம்மனும் பகவதி அம்மனும் தான்.
உங்ககிட்ட வந்தாலே ஏதாவது ஒரு வித்தியாசமான விஷயங்கள் வந்து மக்களுக்கு போய் சேரும்ன்ற நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்கு. சோ அந்த வகையில கருஞ்சு கருங்குட்டி சாத்தான் அண்ட் விஷ்ணு மாயா பத்தி இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. வேற ஒரு பதிவுல வித்தியாசமான விஷயங்களை பத்தி பேசுவோம்மா. நன்றி.
ரொம்ப நன்றி.